குமரி கடலில் இயற்கையை அழிக்கும் திட்டங்களை கைவிட வலியுறுத்தி ஆரோக்கியபுரம் மீனவ கிராமத்தில் கடலில் இறங்கி மீனவர்கள் போராட்டம். கன்னியாகுமரி ஆழ்கடலில் ஹைட்ரோ கார்பன் திட்டம், கடலில் கனிம மணல் எடுக்கும் முயற்சி, கடல் காற்றாலை திட்டம் மற்றும் கப்பல்களின் அதிக போக்குவரத்தால் ஏற்படும் விபத்துகள் போன்றவற்றால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதுடன் கடல் வளத்தை அழிக்கும் போக்கு நிலவுகிறது. எனவே இந்த திட்டங்களை கைவிடக் கோரி கன்னியாகுமரி அருகே ஆரோக்கியபுரத்தில் ஆரோக்கியபுரம் பங்கு தந்தை கிங்ஸ்லி ராஜு தலைமையில் மீனவர்கள் படகுகளுடன் குடும்பத்துடன் கடலில் இறங்கி கடல் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீன்பிடிக்க செல்லாமல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு நடைபெற்ற இந்த போராட்டத்தின் போது கடலையும் கடலோடிகளையும் பாதுகாத்திடு, அழிக்காதே அழிக்காதே, கடலையும் கடற்கரையையும் அழிக்காதே, இழப்பீடு வழங்கு, கப்பல் விபத்தால் பாதிக்கப்படும் ஒவ்வொரு மீனவருக்கும் ஒரு கோடி இழப்பீடு வழங்கு என கண்டன முழக்கங்களை எழுப்பினர். போராட்டத்தில் குமரி தெற்கு கடல் பகுதியில் இருபத்தி ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இயற்கை எரிவாயு எண்ணெய் எடுக்கும் திட்டத்தை உடனே கைவிட வேணும், தனுஷ்கோடி முதல் கன்னியாகுமரி வரை உள்ள கடல் பகுதியில் காற்றாலை திட்டத்தை கைவிட வேணும், அணு கனிம மணல் சுரங்க திட்டத்தை கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்து கொண்டனர்.
மீனவர்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய, மீனவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய, கடலையே வாழ்வாதாரமாக நம்பி இருக்கக்கூடிய கடலோடிகளை, மீனவர்களை இந்த கடற்கரையிலிருந்தும் மீன்பிடித்தலிலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வரக்கூடிய நாசக்கார அழிவை ஏற்படுத்தக்கூடிய, கடலை அழிக்கக்கூடிய, மீனவர்களினுடைய உரிமையையும் சுதந்திரத்தையும் பறிக்கக்கூடிய இந்த அழிவு திட்டங்களை கைவிடக் கோரி ஆரோக்கியபுரம் என்கிற மீனவ கிராமத்தில் நாங்கள் இந்த கடல் முற்றுகை போராட்டத்தை, அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தை ஆணித்தரமாக நாங்கள் இந்த மத்திய மற்றும் மாநில அரசுகளினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த திட்டம் முற்றிலுமாக கைவிடப்பட வேண்டும். அப்படி கைவிடப்படுகிற போதுதான் எங்களுடைய மீனவர்களும் நாங்களும் இந்த கடலும் இந்த கடற்கரையை மணலை நம்பி இருக்கக்கூடிய நாங்களும் நிரந்தரமாக எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் சிறப்பாக எடுத்து செல்ல முடியும். இந்த திட்டம் கைவிடப்படுகிற வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். இது ஒட்டுமொத்த ஆரோக்கியபுர மக்களினுடைய குரலாக என்னுடைய குரல் இந்த மத்திய மாநில அரசுகளினுடைய செவிகளுக்கு எட்ட வேண்டும். எனவே இந்த போராட்டம் தொடர்ந்து எங்களுடைய ஒற்றுமையோடு எழுச்சியோடு இன்னும் இந்த போராட்டம் தொடரும். எப்பொழுது இந்த அழிவுக்கார நாசக்கார மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய இந்த அழிவு திட்டம் கைவிடப்படுகிற வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். எங்களுடைய ஆரோக்கியபுரம் மண்ணும் மீனவர்களும் இணைந்து நின்று இதற்காக குரல் கொடுத்து எங்களுடைய உரிமையை மீட்டெடுப்போம். மீனவர்களினுடைய குரல் நிச்சயமாக அம்பலமேறி எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.